அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று ஜூலை இரண்டாம் தேதி கூர்ம ஜெயந்தி. பெருமாள் எடுத்த பத்து அவதாரங்களில் கூர்ம அவதாரம் எடுத்த நாள் இன்று. நம்ம இந்த பதிவில் கூர்ம அவதாரம் எடுத்ததற்கான காரணம், கூர்ம ஜெயந்தியான இன்று எப்படி வழிபட வேண்டும், யாரெல்லாம் வழிபட்டால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும், எந்த ஸ்லோகத்தை கூறி பெருமாளை வழிபட வேண்டும் என்பதுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாள் எடுத்த பத்து அவதாரங்களில் கூர்ம அவதாரம் எடுத்த அற்புதமான நாள் இன்று. பெருமாளின் தசாவதாரத்தில் ஒரு அவதாரம் இந்த கூர்ம அவதாரம். தேவர்களும் அசுரர்களும் மேரு மலையை மத்தாக கொண்டு பாற்கடலை கடைந்தபோது அந்த மலை ஒரு பக்கமாக சாயத் தொடங்கியது. அதை பிடிக்க வேண்டும் என்பதற்காக பெருமாள் கூர்ம அவதாரம் எடுத்ததாக புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சனி பகவானால் உங்கள் ஜாதக கட்டத்தில் தோஷம், சனி பகவானால் வாழ்க்கையில் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த கூர்ம அவதார பெருமாளை வழிபடுவதன் மூலம் சனி பகவானின் தாக்கம் குறையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களால் முடிந்தால் இன்று மாலை பூஜை அறையில் பெருமாள் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து துளசி மாலை சாத்தி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வெண்பொங்கலை நிவேதனமாக படைத்து இந்த தியான ஸ்லோகத்தை ஒரு முறையாவது கூறி வழிபடுங்கள். இந்த தியான ஸ்லோகம் என்னன்னா, ஓம் சங்கு சக்கரதரம் தேவம் சந்திரமண்டலம் மத்தியகம் ஸ்ரீ பூமி சகிதம் தேவம் கிரீட்டாதி விபூஷிதம் ஸ்ரீவத்ச கௌஸ்து போரஸ்கம் வனமாலா விராஜிதம் கதாபத்மதரம் சாந்தம் கூர்ம கிரீவம் அகம்பஜே. ஓம் சங்கு சக்கரதரம் தேவம் சந்திரமண்டலம் மத்தியகம் ஸ்ரீ பூமி சகிதம் தேவம் கிரீட்டாதி விபூஷிதம் ஸ்ரீவத்ச கௌதுஸ்து போரஸ்கம் வனமாலா விராஜிதம் கதாபத்மதரம் சாந்தம் கூர்ம கிரீவம் அகம்பஜே. இந்த தியான ஸ்லோகத்தை ஒரு முறையாவது சொல்லி பெருமாளை மனதார நினைத்து வழிபடுங்க.
சனி திசை நடப்பவர்கள், கும்பராசிக்கு இப்போ ஜென்ம சனி, கடகராசிக்கு இப்போ அஷ்டம சனி. ஸோ கும்பராசியும் கடகராசியை சேர்ந்தவர்களும் இந்த மந்திரத்தை குறைந்தது ஒரு முறையாவது இன்றைக்கி படிக்கணும். ஜாதகத்தில் பிரச்சனை இல்லாதவங்களும் இந்த மந்திரத்தை படித்தால் பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைத்து நிம்மதியான வாழ்க்கையே வாழலாம். அதனால் இன்றைக்கி கூர்ம ஜெயந்தியாக இருக்கிறதுனால இன்றைக்கி மாலைக்கு இன்று மாலை தவறாமல் பெருமாளை வழிபட்டு அவர் அவரின் அருட்கடாட்சத்தை அனைவரும் பெற வேண்டும். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு சந்திக்கும் வரை உங் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.